Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையான ரோட் சைட் காளான் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸாக்டாக அந்த ரோட் சைட் கடையில் சாப்பிட்ற அதே ஃபீல் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன், எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்காக. இதோடவே சேம் கப், எந்த கப்பில் மஷ்ரூம் எடுத்தீங்களோ அதே கப்பில் முட்டைக்கோஸை நல்லா பொடியாக கட் பண்ணி இதையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா இல்லைன்னா கறி மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கலர் பொடி சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான், சேர்த்தா சேர்க்கலாம், சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை லைட்டாக இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கையால் இந்த மாதிரி பசைஞ்சு விடுங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் நான் பிசைஞ்சிருக்கேன். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி லைட்டாக தெளிச்சிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். வானலில் எண்ணெய் சூடானதும் நம்ம இந்த காளானை பக்கோடா மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்க காளானையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா காளானையும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இதை வந்து இந்த கையாலே இந்த மாதிரி உதிர்த்து விடுங்க. நல்லா சின்ன சின்ன பீஸாக உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே உதிர்த்து விட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போது ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கணும், எந்த கட்டியும் இல்லாமல். இப்போ இது இருக்கட்டும். பேனில் ரெண்டு ஸ்பூன் நம்ம பக்கோடா பிடிச்சோம்ல அந்த எண்ணெயே சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட வாசனை கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், இந்த மாதிரி தொக்கு மாதிரி. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக அந்த புளிப்பு தன்மை கொடுக்கும், அதுக்கு தான் சேர்க்குறோம். மூணு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை பார்த்தீங்கனாலே தெரியும் சாஸ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் வரணும். இப்போ இது லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதில் நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல சோள மாவு, அதை சேர்த்துக்கோங்க. சோள மாவு சேர்த்தோன்னே திக்காக ஸ்டார்ட் ஆகிடும். கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சோள மாவு பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுத்துரும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா இந்த மாதிரி திக்காகிடும். ஒரு ஸ்பூன் வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா இந்த மாதிரி திக்காகணும். இதில் நம்ம உதிர்த்து வச்ச பக்கோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அந்த மஷ்ரூமில் எல்லாத்துலேயுமே அந்த சாஸ் வந்து நல்லா படணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர கலந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணுறப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஒரு பானிபூரியை உடச்சி இதோட சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருக்கும் சாப்பிட்றப்போ. உங்ககிட்ட பானிபூரி இல்லைன்னா நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே சுவையான ரோட் சைட் காளான் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.